வாங்கக்கா வாங்க.
பார்லர் ரொம்ப நல்லா இருக்கே.
தேங்க்ஸ்க்கா.
குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
இந்தா கொண்டுட்டு வரேன்க்கா.
ஆ, கொண்டு வாங்க.
இந்தாங்கக்கா.
நீ மட்டும்தான் இருக்கியாம்மா?
இல்லைங்கக்கா, அக்காவும் இருக்காங்கக்கா.
வாங்க வாங்க வாங்க. தண்ணி குடிச்சிங்களா? அம்மா, இந்த சேர் எடுத்து போடுமா, நின்னுட்டே இருக்காங்க பாரு.
இந்தாங்கக்கா, உட்காருங்க.
ஐப்ரோ எவ்வளோ? ஃபேஷியல் எவ்வளோ?
ஃபேஷியல் ஐநூறுரூபாக்கா.
ஹேர் கட்லாம் பண்ணுவீங்களா?
ம், பண்ணுவோங்க்கா.
எவ்வளோ?
அக்கா சொல்லுவாங்கக்கா.
இம்மா, கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுவீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பா பண்ணுவோம். ஏன், எல்லாத்தையும் பொறுத்து பார்த்து வாங்கிக்கிறதான். என்ன விலையில வேணாலும் இருக்குங்க. ஸ்டார்டிங் மூவாயிரம் வந்து எழுபத்தையாயிரம் வரைக்கும் கூட மேக்கப் இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ அதுபடி பண்றதானங்க நம்மளோட வேலை. மேடம் இப்போ என்ன பண்ணிக்கிறீங்க?
ஐயோ, எனக்கு மேக்கப்லாம் நான் பண்ண வரல.
ஆ
நான் சரி பஸ்ஸை பஸ் ஏற வந்தேன். சரி பா வெயிலா இருந்துச்சு. சரி மேலே பார்த்தேன், பா பார்லர் போர்டு இருந்துச்சு.
சரி.
சரி ஏசி ஃபேன்லாம் போட்டு வச்சிருப்பீங்க.
ஆஹா.
சரி வந்து உட்காந்து அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேங்க.
ஓ ஓ, அப்ப வெயிலா இருக்குன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு போறதுக்காக இங்க வந்திருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
படியேறி பார்லருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
ஏங்க?
இல்ல, உங்களை மாதிரி ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா இந்த பொழப்பு ஓஹோன்னு விளங்கிடும். ஏங்க கொஞ்சம் வெளியில போங்க. வந்துட்டாங்க கால்ல இருந்து அது எவ்வளோ இது எவ்வளோன்னு விசாரிச்சுட்டு போமா. சும்மா எல்லாம் என் நேரம். படுங்க.